இப்போது வணிகர், an industrialist, தனது சொந்த குடும்பத்தினரால் மரணத்திற்கு தீர்ப்பாக கண்டனம் செய்யப்பட்டார். அவரது மனைவி, மாமியார், மாமனார், சகோதரர், சகோதரி, குழந்தைகள் அனைவரும் நோக்கினர். உயிருள்ள ஒவ்வொரு உறவும்.
எங்களுடைய புத்தகமான அபராஜிதை பற்றி பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். விக்ரம், அந்த மனிதர் யார் வாழ்க்கையில் எல்லா வசதிகளையும் பெற்றவர். அங்கு சுமார் 17 அலுவலகங்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் வேலை செய்தனர். அந்த மனிதன் ஸ்டேஷனில் நின்று கொண்டு ரிக்ஷாக்கள் மற்றும் டாக்ஸி டிரைவர்களுடன் தள்ளுபடி விலையில் சாண்ட்விச்சுகளை சாப்பிடும் மும்பையின் சவக்காரர் அக்கீஸ் நிகர் காட்சிப்படுத்தப்பட்டது. ஆட்சியும் போகிறது. இன்னைக்கு நீங்க போராட்டங்கள் நடைபெறும் போது பார்க்கிறீர்கள். ஆனால் மக்கள் வந்து தங்களது தரங்களை கைவிட்டு அவரது சொந்த குழந்தைகள் அவரது கணக்குகளை முடக்கி அவர் வாடகை செலுத்த முடியாதபடி செய்துவிட்டனர். அவரது மனைவி இறந்தபோது முகம் கூட காட்ட முடியவில்லை. அவர் தன் மனைவியின் உதடுகளுக்கிடையே ஊற்ற வேண்டிய அந்த கங்கை நீரை கண்டு, இதை உனக்கு நான் கொடுக்க முடியாது என்றார். ஷான், மனமே, உனக்கு இதை நான் தர முடியாது, ஆனால் நீ இங்கு வாழ்கிறாய், so you live here. எனவே என் இதயத்தில் இந்த கங்காஜலத்தை ஊற்றுவேன்.
ஆனால் அவர்கள் வெற்றி பெறவில்லை. மேலும் அவர் சிதைவுறவில்லை.
விக்ரம் என்று தனக்கென பாதைகளை எப்படி கண்டுபிடிச்சார்? உங்ககிட்ட பணம் இல்ல, ஆதரவு இல்ல, ஆனால் உங்களிடம் மற்றவருக்கு பிடிக்கும் ஏதோ ஒன்று இருக்கலாம். அதை தேடுங்கள். அவர் வாழ்வதற்கான வழிகளை கண்டுபிடிக்க விரும்பினார். தோல்வி அடையாமல் இருக்கும் வழிகள். சத்துமேஸ் விவசாய உள்ளது.
ஆக்வாராஜ் தோற்கவில்லை.